தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை: குழந்தை எதை சொல்லி தர வேண்டும் என்பதை தெரிஞ்சு கொள்ளுங்க. இப்போ நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளாகப்பட்டது குழந்தைங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கணுங்க, தெளிவாக இருக்கணுங்க. ஒரு ரெண்டு ரெண்டு வயசு ரெண்டரை வயசு வரைக்குமே குழந்தைங்களாம் பேசாமல் இருக்குதுங்க. அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேசிக்கிறது இல்லைங்க. இன்றைக்கி ஒரு பிறந்த உடனே ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் குழந்தைக்கு நம்ம செல்லு கொடுத்து போட்டு அப்புறம் சாப்பிட வைக்கும் போது இப்போ ஆறு மாதம் குழந்தையிலேருந்து நம்ம செல்லு பழக்கம் பண்ணி போடுறோங்க. அப்படி இருக்க இருக்க அது என்ன ஆகுதுன்னா, செல்லு கொடுத்தா தான் நான் பண்ணுவேன் செய்வேன்ற அளவுக்கு எடுத்துகிட்டு போயிடுது. தயவுசெய்து அதெல்லாம் கொடுக்க வேண்டாங்க. அப்படி நீங்கள் செல்லு குழந்தைக்கிட்ட ஒரு சாப்பிட்ற நேரம் வரைக்கும் கொடுக்கணும் அப்படின்னா அந்த செல்லு வந்து பிரைட்னஸ் குறைச்சி கொடுங்க, ஃப்ளைட் மோடில் போட்டு கொடுங்க. ஸோ அதனால் கொடுக்கும்போது கால் மணி நேரத்துக்கு மேலே கொடுக்கக்கூடாதுங்க, கவனிச்சுக்கோங்க. அந்த இளம் நரம்புன்றதுனால அது அதிகமாக பாதிச்சுக்கோங்க. அதனால் செல்லு குழந்தைகிட்ட கொடுத்து பழக வேண்டாங்க. அதனால் நரம்பு பிரச்சனைகள்ன்றது ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோணுங்க. அதே மாதிரி குழந்தைய வந்து நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் செல்லெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு விளையாடுங்க. அந்த காலத்தில் விளையாட ஆரோக்கியமாக இருந்தாங்க. நீங்கள் செல்லெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சு போட்டு அப்புறம் நீங்கள் ஒரு குழந்தை, அப்புறம் அப்பா ஒன்று, அப்பா தங்கச்சி ஒன்று, அம்மா ஒன்று, ஆட்டுக்குட்டி ஒன்று, அப்புறம் ஆளுக்கு ஒரு செல்லு உக்காந்துட்டு தெச்சுக்கு ஒரு பக்கம் உக்காந்துட்டு இருக்கிறது இல்லைங்க. இன்றைக்கி அதெல்லாம் எல்லாமே மாறிக்கிட்டு மாறிக்கிட்டு வருதுங்க. ஸோ அதனால் நீங்கள் உட்காந்து விளையாடுங்க, பண்ணுங்க, பேசுங்க. இப்போ ஊ ஊ ஊ ஊ அப்படின்னு ஒரு குழந்தை, அது என்னன்னு நம்ம புரிஞ்சு செஞ்சுக்கோணுங்க. அப்போ நீங்கள் என்ன சொல்லணும் அந்த குழந்தைகிட்ட, அது என்னன்னு சொல்லு நான் எடுத்து தரேன், அது பேர் சொல்லு, அது என்னன்னு சொல்லு நான் எடுத்து தரேன் அப்படின்னு பழகுங்க, பேசுங்க. அது சொன்னீங்கன்னா அது செய்யுங்க. அப்புறம் அது ஊவும் எதுக்கு சொல்லுது? அப்போ நம்மளும் பேசலை ஒன்றும் இல்லைன்னா அப்புறம் உங்கள்கிட்ட பேச என்ன பிரயோஜனம் அப்படின்னா அதை ஊவும் கொட்டிக்குதுங்க. இப்போ நீ என்னென்னு பேர் சொல்ல, அப்புறம் என்ன வேணும் வாய் திறந்து சொல்லு, நான் எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லுங்கள். அதை விட்டு போட்டு அப்புறம் நான் அது ஊன்னு சொல்லிச்சுன்னா அப்புறம் எடுத்து கொடுத்து போட்டிங்கன்னா அதே பழக்கமாயிடுங்க. அப்புறம் சீக்கிரம் பேச்சு வராதுங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பயன்பெறுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.